அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அறனியல். அதிகாரம் எழுபத்தி ஐந்து, அறன். குறள் எண் எழுநூற்று நாற்பத்தி மூன்று. உயர்வு அகலம் திண்மை அருமை இந்நான்கின் அமைவு அறன் என்றுரைக்கும் நூல். உயர்வு அகலம் திண்மை அருமை இந்நான்கின் அமைவு அறன் என்று உரைக்கும் நூல். உயரமும் அகலமும் உறுதியும் பகைவரால் கடக்க முடியாத அருமையும் ஆகிய நான்கும் சிறப்பாக அமைந்ததே அறன் என்று நூல்கள் உரைக்கும். உயரமும் அகலமும் உறுதியும் பகைவரால் கடக்க முடியாத அருமையும் ஆகிய நான்கும் சிறப்பாக அமைந்ததே அறன் என்று நூல்கள் உரைக்கும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.